வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப சுலபமா செய்யக்கூடிய மைதா மாவு முறுக்கு. எப்பவும் ஒரே மாதிரி அரிசி மாவுல முறுக்கு செய்யாம ஒரு தடவை மைதா மாவுல முறுக்கு செஞ்சு பாருங்க, அடிக்கடி செய்வீங்க. மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவுல கூட செய்யலாம். ஆனா முறுக்கோட கலர் ஒயிட்டா இல்லாம டார்க்கா இருக்கும். இப்ப வாங்க மைதா முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேன்ல ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இதை குறைஞ்சது ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். பொதுவாக மைதா முறுக்கு செய்யும்போது மைதாவை ஆவியில் வேக வச்சு செய்வாங்க. அதை விட இந்த மெத்தடு ஈஸிங்கிறதுனால நான் இந்த மெத்தடை சூஸ் பண்ணியிருக்கேன். மாவு நல்லா சூடு ஏறணும், ஆனால் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ இந்த மாவை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். மைதா அளந்த அதே கப்பில் தான் பொட்டுக்கடலையும் அளந்திருக்கேன். பொட்டுக்கடலையை நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சலிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இந்த மாதிரி நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் ஆற வச்ச மைதா, அரைச்ச பொட்டுக்கடலை மாவு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உருக்குன வெண்ணெயோ இல்லைன்னா சூடான எண்ணெயோ சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா முறுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக வரும். நான் இதில் வெண்ணெயோ எண்ணெயோ சேர்க்காம தான் செய்கிறேன். வெண்ணெய் சேர்க்காம செய்யறதை விட வெண்ணெயோ இல்லைன்னா எண்ணெயோ சேர்த்து செய்யும்போது முறுக்கோட மொறுமொறுப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நீங்கள் வெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவுக்கு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் திரும்பவும் மைதா சேர்த்திங்கன்னா கரெக்டாக வராது. பொட்டுக்கடலை மாவும் திரும்ப அரைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் பொறுமையாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப லூஸாக இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ முறுக்கு சுடுறதுக்கு எண்ணெயை சூடேற்றிக்கலாம். இது வந்து இடியாப்ப அச்சு, இது முறுக்கு அச்சு. நான் வித்தியாசமாக இருக்கிறதுக்காக இந்த அச்சை பயன்படுத்தி முறுக்கு சுட்டு பார்க்க போகிறேன். அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா முறுக்கு அச்சில் புழிஞ்சுக்கலாம். மைதா முறுக்குக்கு இந்த முறுக்கு குழாயவே பயன்படுத்துங்க. இதுதான் உங்களுக்கு ஈஸியாக புளிய வரும். கையால் அழுத்தி பிழியிற முறுக்கு குழா உங்களுக்கு செட் ஆகாது, சுத்தமாக புளிய முடியாது. அதனால் இந்த முறுக்கு குழாயை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த அச்சில் நிறைய ஹோல்ஸ் இருக்கிறதுனால முறுக்கோட ஷேப் கரெக்டாக வரல. இடையில மொத்தமாக இருக்கிறதுனால வேகாமல் போயிருமோன்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு முறுக்கு மட்டும் இந்த மாதிரி போட்டுட்டு நார்மல் முறுக்கு அச்சை பயன்படுத்தி முறுக்கு சுட்டுக்கலாம்.
இந்த குழாயில் புளியும் போது முறுக்கு புளியறதுக்கு கஷ்டமே தெரியாது. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். முறுக்கு மெலிசாக இல்லாமல் மொத்தமாக இருக்கிறதுனால பொறுமையாக வெந்தாதான் மொறுமொறுப்பாக இருக்கும். ரொம்ப செவந்தும் போகாது. இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மைதா மாவு முறுக்கு ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.